அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் இட்ஸ்னா ஜெபஸ்டின். வகுப்பு ஐந்து, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். நான் இப்பொழுது ஊஞ்சல் பத்திரிகையை வாசிக்கப் போகிறேன். ஜெகதேவி கோட்டை, ஜெகதேவி பாளையம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது ஜெகதேவி கோட்டை. விஜயநகர மன்னர் ஜெகதேவராயர் பெயரில் வந்தது என்பர். ஜெகதேவராயர் பெனுகொண்டாவில் ஆட்சி புரிந்தவர். ஜெகதேவி ஜெகதேவி துர்கம் என்று அழைக்கப்படும் இரண்டு மலைகள் இங்கு காணப்படுகின்றன. மேற்கே அமைந்துள்ளது கெவலவாடி, கிழக்கே அமைந்துள்ளது ஜெகதேவி துர்கம். இந்த மலையின் மலைகளின் மீது சுற்றுச்சுவர்கள் காணப்படுகின்றன. பாராமஹால் என்று அழைக்கப்படும் பன்னிரண்டு கோட்டைகளில் ஒன்று ஜெகதேவி. ரங்கராயர் அறுபத்தி நாலு குடும்பங்களுடன் ஜெகதேவியில் ஜெகதேவராயரை குடி அமர்த்தினார். ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒம்போதாம் ஆண்டு ஜெகதேவராயர் பதினொன்று பெனுகொண்டாவை கோல்கொண்டா படைகளிடமிருந்து பாதுகாத்தார். அதற்கு சன்மானமாக சென்னப்பட்டணத்தை பெற்றார். பின்னர் தன் தலைநகரை ஜெகதேவியில் இருந்து சென்னப்பட்டணத்திற்கு மாற்றினார். பாராமஹாலுக்கு உட்பட்ட பகுதியை ஜெக ஜெகதேவராயரின் கொள்ளுப்பேரன் சில காலம் பாதுகாத்து வந்தார். பின்னர் சாமராஜா மைசூரை ஆட்சி புரிந்து கொண்டு இருந்த சமயம் படை திரட்டி சென்னப்பட்டணத்தை கைப்பற்றினார். பண்டைய வரலாற்றின் எச்சங்கள் இப்பகுதியில் இன்றும் காணப்படுகின்றன. நன்றி.